Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பராக நார்த் இண்டியன் ஸ்டைல் கிரேவி தான் பார்க்க போகிறோம். பன்னீர் அப்புறம் பட்டாணி வச்சு சூப்பராக Matar Paneer எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கடாய் எடுத்து 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் சூடானதுக்கு அப்புறமா ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 6லேருந்து 7 கேஷ்யூ ஆட் பண்ணி இதை லைட்டாக ஃப்ரை பண்ணுங்க. நம்ம ஆட் பண்ண ஸ்பைசஸோட ஃப்ளேவர் நமக்கு நல்லா வருங்க. அந்த ஸ்டேஜில் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஆனியன் மீடியம் சைஸ் ஆனியனை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணணும். ஆனியன் நல்லா இந்த மாதிரி குக் ஆனதுக்கப்புறம் 1 tablespoon ginger garlic paste add பண்ணிக்கோங்க. இதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் இதை ஆனியனோட நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணுங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் போனதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 3 தக்காளி நல்லா ஃபைனாக சாப் பண்ணி இதோட ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கோங்க. தக்காளியும் ஆல்மோஸ்ட் 80% அளவுக்கு குக் ஆகணுங்க. ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் இதை குக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஸோ இந்த மிக்சர் ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு கடாய் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி சில்லி 1 டீஸ்பூன், தனியா பவுடர் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து கரம் மசாலா 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் பிரிஞ்ச் ஆஃப் டர்மரிக் ஆட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மசாலா பவுடர் எல்லாத்தையும் ஆயிலில் நல்லா ஒரு 30 செகண்ட்ஸ் போல் ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பியூரி வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதையும் இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஆட் பண்ணுங்க. ஸோ 150 to 200 ml தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். தண்ணி வந்து நீங்கள் அரைச்சிங்க இல்லைங்களா மிக்சி ஜார், அதில் ஆட் பண்ணி அதில் இருக்கிற எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் சேர்த்து நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பிகினிங்லேருந்தே சால்ட் ஆட் பண்ணல. ஸோ 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது மீடியம் ஃப்ளேமில் கவர் பண்ணி குக் பண்ணணும். ஒரு 5 மினிட்ஸ் போல் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணுங்க. ஸோ that இந்த மசாலா எல்லாம் இன்னும் நல்லா பக்காவாக குக் ஆகிடுங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கிரேவி நல்லா திக்கனாக வேணும் அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா டைம் குக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவியாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் பன்னீரும் பீஸும் ஆட் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். பன்னீர் 200 கிராம்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். பீஸ் வந்து 1/2 கப் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதையும் அகெயின் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
இதை அகெயின் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கவர் பண்ணி லோ ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் போல் குக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக matar paneer ரெடி ஆகிடுங்க. உங்களுக்கு இந்த கிரேவி நல்லா திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணும் போது கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி இன்னும் கொஞ்ச நேரம் சேர்த்து குக் பண்ணுங்க. இப்போ நம்ம க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 கப் க்ரீம் ஆட் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மேத்தி லீவ்ஸ் எடுத்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா கையில் க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணி இதை பக்காவாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பார்க்க உங்களுக்கு பன்னீர் பட்டர் மசாலா மாதிரி இருக்குங்க. பட் ஆனால் இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்க ஸ்பைசஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட் தாங்க. ஸோ இதோட ஃப்ளேவர் வந்து கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம matar paneer வந்து ரெடி ஆயிடுச்சு. கிரேவியோட கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா பீஸ் புலாவ், ஜீரா ரைஸ், சப்பாத்தி, நான் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்குங்க. எப்போவும் பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சு போர் அடிச்சிருச்சு அப்படின்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.